தாராபுரத்தில் ஏடிஎம் மிஷினில் பணம் எடுக்க உதவி கேட்கும் முதியவர்களை குறிவைத்து நூதன முறையில் பணம் கொள்ளையடித்த வாலிபர் கைது திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் காங்கேயம் பல்லடம் மற்றும் திண்டுக்கல் மதுரை நாகர்கோவில் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஒரே மோசடி மீண்டும் மீண்டும் அரங்கேறி வந்தது ஏடிஎம் பணம் எடுக்க வரும் முதியவர்களுக்கு உதவி செய்வது போல் அவர்கள் ஏடிஎம் கார்டை வைத்து அவர்களது கணக்கில் இருந்து பணம் திருடுவதுதான் அந்த புகார் திண்டுக்கல் மாவட்டம் மடூர் புகையிலைப்பட்டி கிழக்கு தெருவைச் சேர்ந்த கோபால் இவரது மகன் பன்னீர்செல்வம் என்ற நபரின் வேலையாக இது இருந்துள்ளது முதலில் பன்னீர்செல்வம் ஏடிஎம் பணம் எடுப்பது போல் ஏடிஎம் செல்வார் அங்கு பணம் எடுக்க வரும் முதியவர்களை முதலில் குறிவைப்பார் அதன் பிறகு அவர்களுக்கு தானாக வந்து உதவி செய்வது போல உதவி செய்வார் அப்போது பணம் எடுக்கத் தெரியாத முதியவர்களுக்கு உதவி செய்வது போல முதியவர்கள் தெரிவிக்கும் நான்கு இலக்க பின் நம்பரை புத்திசாலித்தனமாக தன் வைத்துக் கொள்வார் அதன் பிறகு முதியவர்கள் கேட்கும் பணத்தை மட்டும் அவர்களது வங்கிக் கணக்கில் இருந்து எடுத்துக் கொடுக்கும் பன்னீர்செல்வம் முதியவர்களின் ஏடிஎம் கார்டை அவர்களுக்கு திருப்பிக் கொடுக்க மாட்டார் அதற்கு பதிலாக அவர் ஏற்கனவே போலியாக வைத்திருந்த ஏடிஎம் கார்டை முதியவர்களிடம் கொடுத்து விடுவார் முதியவர்கள் ஏடிஎம் இருந்து சென்ற பிறகு முதியவர்களின் கார்டை வைத்து முதியவர்கள் வங்கிக் கணக்கில் இருக்கும் பணத்தை கொள்ளையடித்து சென்று விடுவார் அதன் பிறகு கைவரிசை காட்டும் பன்னீர்செல்வம் அடிக்கடி இடத்தை மாற்றிக்கொண்டே இருப்பார் அதை அவர் வழக்கமாக செய்து வந்துள்ளார் இந்நிலையில் தாராபுரத்தில் தொடர்ந்து ஏடிஎம்மில் இருக்கும் பணம் தானாக எடுக்கப்படுவதாகவும் தொடர்ந்து தாராபுரம் குற்றவியல் போலீசாருக்கு புகார் வந்து கொண்டிருந்தது புகாரின் பேரில் தாராபுரம் காவல் ஆய்வாளர் ரவி தலைமையில் போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வந்தனர் இந்த நிலையில் போலீசார் ஏடிஎம் மையங்களை ஆய்வு செய்தனர் அப்போது தாராபுரம் பேருந்து நிலையம் அருகே உள்ள ஒரு ஏடிஎம் சந்தேகத்திற்கு இடமான ஒரு நபர் நின்று கொண்டிருந்தார் அப்போது அவரை பிடித்த காவல்துறையினர் காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்களுக்கே உண்டான பாணியில் விசாரணை நடத்தினர் குற்றவாளி பன்னீர்செல்வம் மாஸ்க் அணிந்தும் தொப்பி அணிந்தும் டிப்டாப்பான இளைஞர் போலவும் சில நேரங்களில் ஆபீசர் போலவும் தன்னை காட்டி அப்பாவி மக்களை ஏமாற்றி பணம் கொள்ளையடித்து வந்துள்ளார் என்பது போலீசார் விசாரணையில் தெரியவந்தது கடந்த பத்து மாதங்களாக பல லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்ததை போலீசாரிடம் திருடன் பன்னீர்செல்வம் ஒப்புக்கொண்டான் இதனைத் தொடர்ந்து அவனை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி போலீசார் சிறையில் அடைத்தனர்